அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் 3 2024-2025 பயிற்சி நூல் விடைகளில் இயல் 6, சாரி இயல் 6 ஏற்கனவே பார்த்தாச்சு. இயல் 7 அறநெறிச்சாரம், இயல் 7 அறநெறிச்சாரங்கிற இந்த பாடத்தினுடைய விடைகள் பார்க்க போகிறோம். எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை எழுதுவேன். அப்போ கலைஞ்சிருக்கிற சொற்களை முறைப்படுத்தணும். இப்போ தலை அப்படிங்கிறது தலை, உண்மை, ஆற்றல், அறநெறிச்சாரம், முனைப்பாடியார். அடுத்து பாருங்க, வரிக்குதிரைகள் மந்தையாக வாழக்கூடியவை. இவை தாவரங்களை மட்டுமே உண்ணும். இதன் உடலில் கருப்பு வெள்ளை வரிகள் இருக்கும். இவை நின்று கொண்டே ஓய்வெடுக்கும். இவை வேகமாக ஓடும். இது வந்து மேலே இருக்கிற ஆப்ஷன்லேருந்து எடுத்து கரெக்டாக இங்கே எழுதணும். அடுத்து உரியவற்றுடன் இணைப்பேன். நீ யாரையும் குறை கூறாமலும் தவறில்லாமலும் பேசினாய் மாறா நன்றி கனியா. அப்படின்னு என்ன அர்த்தம்? குற்றம் ஏற்படாமல் பேச வேண்டும். இந்த கீழ் இருக்க பாருங்க, அது அதுக்கு வரும். அடுத்து ரெண்டாவது பாருங்க, வெறும் காலுடன் ஓடி ஓட்டப் போட்டியில் வெற்றி பெற்றுள்ளாயே, காலில் அடிபடும் என்பதை விட வெற்றி பெறுவதே என் நோக்கமாக இருந்தது. அப்படின்னா துன்பம் ஏற்படும் போது மனம் தளராமல் இருத்தல் வேண்டும். அடுத்து வந்து நேற்று உன்னை திட்டினேன் என்றும் பார்க்காமல் உதவி செய்கிறாயே, ஒரு பையனிடம் கொடுங்க அப்படி சொல்கிறான். அப்போ என்னது, எல்லோரிடமும் அன்பு காட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த இடத்துல சரியான பொருத்தமான விடையாக இருக்கும். அடுத்து வந்து நானும் ரொட்டியும் ஒரு சின்ன கதை, சரிங்களா? அந்த கதையை மாணவர்களை படிக்க சொல்லணும். படிச்சுட்டு ஒரு முறைக்கு இரு முறை படிச்சுட்டு அடுத்து இமயனுக்கு பிடித்தது எது அவங்களே சொல்லிடுவாங்க. மாணவர்கள் மிக ஈஸியாக சொல்லிடுவாங்க, ரொட்டி. இமயன் விளையாடிய விளையாட்டு எதுனா மட்டைப்பந்து. இமயன் கை கால்களை கழுவி சுத்தம் செய்து கொண்டது ஏன் அப்படின்னா விளையாடும் போது அழுக்கு பிடிச்சிருக்கும் அப்படிங்கிறனால. அடுத்து தெரியாத இடத்தில் உணவுகளை சாப்பிடலாமா? உன்னோட கருத்தை எழுதுகிற சாப்பிடக்கூடாது. அது காரணம் நம்ம பலவாறு காரணங்கள் எழுதலாம். ஏனெனில் அவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருக்கும் என்று கூற முடியாது. அடுத்து பழம் பழுக்கும் முன் டேஸ் என்று கூறுவர், காய் என்று கூறுவர். ஒற்றுமை என்பதன் எதிர்ச்சொல் இப்பாடலில் உள்ளதுன்னா வேற்றுமை. சொல்லாடல் செய்ய உதவும் உடல் உறுப்பு எதுனா வாய். பேசுவதற்கு சொல்லாடல் பேசுதல். அடுத்து பிழைகளை நீக்கி எழுதுக. சாற்றுங்கால் மேல்நோக்கு லகரமும், சாலத்தலை, வன்மையும், சொல்லாடல், துன்பங்கள். அதில் உள்ள தவறுகளை பாருங்கள், சரி செய்து எழுதியிருக்கிறோம். அடுத்து வந்து எழுத சொல்லணும் மாணவர்களை, விளையாடி வெளியேறும். அடுத்து வந்து இந்த படத்திற்குரிய ஆகாயம் அப்படிங்கிறதுக்கு என்னென்ன வார்த்தைகள் வரும்னா விசும்பு, ஆகாயம், வானம். இதற்குண்டானது இந்த மூணு தான் வரும். விசும்பு, ஆகாயம், வான், இந்த மூணும் இதற்குண்டான விடைகளாக வரும்.
அடுத்து மாணவர் நாளிதழில் வெயிலின் தாக்கம் அதிகரித்தது, திருவிழா என்று சிறப்பு பேருந்து இயக்கம். இந்த படத்துக்கு என்ன பொருத்தமான தலைப்புனா, ஏன்னா இங்கே வெயில் அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, வெயிலின் தாக்கம் அதிகரித்தது. அடுத்து பிரக்ஞானந்தா விளையாட்டு போட்டியில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறினான்னு போட்டிருக்காங்க. அதற்குண்டான தலைப்பு நம்ம உங்கள் விருப்பம் போல் இந்த இதனுடைய பொருளை வந்து மையக்கருத்தாக கொண்டு ஒரு சிறிய தலைப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும். அடுத்து அதே மாதிரி தான் மகளிர் கபடி அணி வரலாற்று சாதனை. அவங்க சாதனை படைச்சிருக்காங்க, வெளிநாட்டில் போய் விளையாண்டு சீனா தைபே அணியை வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு வந்து மகளிர் கபடி அணி வரலாற்று சாதனை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு தலைப்பு கொடுக்குறோம். நீங்கள் உங்களுக்கு தலைப்புகளை எழுதிக்கலாம். அதுக்கடுத்து குறிப்புகளை படித்து செய்தியாக எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாணவர் நாளிதழில் இதை செய்தியாக எழுதணும். மிகவும் எளிது. அந்த மேலே இருக்கிற இந்த 4 கான்செப்ட்டும் உள்ளே வர்ற மாதிரி நம்ம தொடக்கமும் முடிவும் இருக்கிற மாதிரி செய்திகள் இங்கே நாங்கள் கொடுத்துருப்பது போல் இதை வந்து ஒரு மாடலாக வச்சுக்கிட்டு மாணவர்களை எழுத பழக்கலாம். இதே மாதிரி எழுதணுங்கிற அவசியம் இல்லை. இதை ஒரு மாடலாக வச்சுக்கிட்டு மாணவர்கள் எழுத பழக்கலாம். அடுத்து வந்து இணைப்பேன் எழுதுவேன். இரண்டு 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 வரி இரண்டு எழுத்து சொற்களாக உள்ள மேலே இருக்கிற எழுத்தையும் உள்ள இருக்கிற சொற்களையும் இணைக்க சொல்கிறாங்க. நிறைய வார்த்தைகள் வரும், ஆமாம், அதை இணைக்கலாம். பாருங்கள், அசை கூட வரலாம். அவங்க அலை அடை ரெண்டையும் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆ வச்சுட்டு ஆமை ஆடு பாருங்க, ஆமை ஆடு. அடுத்து ஈ வந்து இமை இழு பாருங்க, பக்கத்துலேயே இருக்குது இமை இழு. ஈ வச்சுட்டோம்னா ஈடு ஈகை பாருங்க, ஈடு ஈகை ரெண்டு எழுதியாச்சு. அடுத்து ஊ, ஊரில் பக்கத்துலேயே வருது பாருங்க, உழு உளி, உழு உளி. அடுத்து ஊ பாருங்க, ஊர் ஊழி, ஊழ்வினை சொல்கிறோம் இல்லைங்களா, ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, சரி, அது மாதிரி. அடுத்து வந்து ஏ எலி எரி, எலி எரி. ஏ ஏறு ஏர், ஏறு ஏர், மேலே ஏறுறது, இது வந்து ஏர்கலப்பை. ஐ ஐயா, ஐயா அங்கே யாருக்கு பாருங்க, ஐயா. ஐ வகை, ஐ வகை, ஐ வகை. ஓ ஒளி ஒளி, ரெண்டு ஒரே கோட்டில் வந்து ரெண்டாக பிரிச்சுக்கிறோம். ஒளியும் ஒளியும் சொல்ல இல்லைங்களா, சத்தம் வெளிச்சம். ஓ ஓடை ஓசை. என்ன ஔ, அவுல அவ்வை ஒன்று தான் எழுதியிருக்கோம். இன்னொரு வார்த்தையை நீங்கள் கண்டுபிடிச்சி அந்த கண்டுபிடிச்ச ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள், பார்ப்போம். அடுத்து சொல் உருவாக்கி தொடர் எழுதுவேன். இந்த மூன்றுலேயும் ஒவ்வொரு எழுத்தை பயன்படுத்தி சொல் உருவாக்கணும். கடல் ஃபஸ்ட்டில் க ட இல்லைங்கிறதுக்கு பாருங்க கடல். அப்போ கடல் நீல நிறமாக இருக்கும். அதே மாதிரி சாரல், உணவு, இடம், பாம்பு, இந்த மாதிரி வார்த்தைகளை உருவாக்கி அதற்குண்டான சிறிய தொடர்களை கொடுத்துருக்கோம். நீங்கள் இது மாதிரி நிறைய வார்த்தைகள் இருந்து உருவாக்கலாம். அந்த வார்த்தைகளை உருவாக்கி அந்த தொடர்களை நீங்கள் சிறிய எளிய தொடர்களாக எழுதலாம். அடுத்து குறில் நெடில் பார்க்கும்போதே மாணவர்கள் மிக எளிதாக எழுதிடுவாங்க. பழம் பாலம், கல் கால், பல் பால், குடை கூடை, வலி வாலி, நகம் நாகம், அந்த மாதிரி மிக எளிதாக எழுதிடுவாங்க மாணவர்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் இருக்குது பாருங்கள். நரை நாரை, முட்டை மூட்டை, குண்டு கூண்டு, கொடை கோடை, பனை பானை, தளம் தாளம், பதம் பாதம், இந்த மாதிரி மாணவர்களை குறிலும் நெடிலும் தவறவிட்டதை எழுத சொல்லலாம். அடுத்து வந்து இரண்டு சொற்களுக்கும் உரிய ஒரே சொற்கள், ஒரே சொல்லை, ஒரே வார்த்தை ஒரு எழுத்து எழுதுவேன்னா சோறு சோளம், சொற்கள் சொந்தம், போர்வை போட்டி, மோதிரம் மோர், ஆடி ஆடை, பச்சை பட்டை, அலைவு அடக்கம், அறுவை அருங்கு. அருங்கு அப்படின்னா அருமைன்னு அர்த்தம். சரிங்களா? அறுவை அருங்கு, அருங்குன்ற அர்த்தம் அருமை அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நானே செய்வேன் வந்துருச்சு. படத்திற்கு ஏற்ற தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்த தொடரில் நான் அம்மாவிற்கு உதவி செய்கிறான் அப்படிங்கிறத சரி. தொடருக்கு ஏற்ற இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னா பேருந்து தாமதமாக வந்து அதனால் வீட்டிற்கு தாமதமாக சென்றேன். பாடலில் விடுபட்டுள்ள சொற்களை தேர்ந்தெடுக்கன்னா மரத்திலே கிளை பார், கிளையிலே பூ பார், பூவிலே வண்டு பார், வண்டு உறிஞ்சும் தேன் பார் அப்படின்னு சொல்லி. அடிக்கோடிட்ட சொல்லுக்கான பொருள் யாதான் தூயவாய் சொல்லாடல்னா குற்றம் ஏற்படாமல் பேசுதல் அப்படிங்கிறதான் சரியான விடை. இதெல்லாமே புத்தகத்தில் இருக்கும் மாணவர்கள் மிக எளிதாக குறிச்சிருவாங்க. தொடரை நிறைவு செய்க அப்படின்னு சொல்கிறாங்க. பறந்து வந்தது பருந்து, நடந்து வந்தது நரி, ஓடி வந்தது ஓநாய், குதித்து வந்தது குரங்கு, நகர்ந்து வந்தது நத்தை. இதுவும் மாணவர்கள் எளிதாக எழுதிடுவாங்க. அடுத்து ஏற்ற விடையை தேர்ந்தெடுத்து நிரப்புக. கழுகு பெரிய கழுகு, குருவி சிறிய குருவி. அப்போ இதுதான் வரும். சரிங்களா? அடுத்து பத்தியை படித்து வினாக்களுடைய இலக்கிய சிறுவனூர் அரசு பள்ளி பற்றி பார்கவி மாணவின்னு இரண்டு மாணவர்களை பற்றி கொடுத்துருக்காங்க. கண்மணியின் வேற்றுமை பாராட்டாத குணம் வந்து வெளிப்பட்ட இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா விளையாட்டு திடல். சரிங்களா? அன்பு காட்ட நாய்க்குட்டி சொற்களை தொடரமைத்து எழுதுகன என்ன வேணும்? அனைவரிடமும் அன்பு காட்ட வேண்டும். எழுதிக்கலாம், நீங்களே கூட எழுதிக்கொள்ளலாம். நாய்க்குட்டி, எனக்கு நாய்க்குட்டியை மிகவும் பிடிக்கும். அந்த மாதிரி அனைவரிடம் அன்பு காட்ட வேண்டும், எனக்கு நாய்க்குட்டியை மிகவும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தொடரமைத்து எழுதலாம். பார்கவி எல்லோரிடமும் எப்படி பேசுவாள்? கடுமையாக பேசுவாள். பள்ளி அமைந்த ஊர் எது? சிறுவனூர்.
கொடுக்கப்பட்ட பத்திக்கு பொருத்தமான தலைப்பை எடுத்து எழுதுங்கன்னா அனைவரிடம் அன்பு காட்டு. மாணவர்களை வந்து அவங்க விருப்பம் போல பல தலைப்புகள் எழுதலாம். இதற்கு அந்த பல தலைப்புகளை மாணவர்களை விருப்பம் போல அவர்கள் தலைப்பை உருவாக்க சொல்ல வேண்டும். அடுத்து ஐ செய்யலாமே வந்துருச்சு. மட்டையால் அடித்து விளையாண்டால் மட்டைப்பந்து, காலால் உதித்து விளையாடினால் கால்பந்து, கையால் தட்டி விளையாடுவது கூடைப்பந்து, கையால் அடித்து விளையாடுவது வந்து என்னது? கையுந்து வந்து வாலிபால்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது சிந்தித்து விளையாடுவேன் சதுரங்கம், பாடி விளையாடுவேன் கபடி. இந்த 4 கேள்விகளுக்கும் உண்டான விடைகள் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே
நீங்கள் ஓட்டப்பந்தயத்தை இரண்டாவதாக ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது இரண்டாவதாக ஓடும் ஒருவரை முந்தினால் உங்கள் நிலைமை என்னவாக இருக்கும்னா, நமக்கு முன்னாடி இரண்டாவது ஒருத்தர் முதல் ஒருத்தர் 2 பேர் ஓடிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? நம்ம இரண்டாவதாக மூணாவதாக போய்கிட்டு இருக்கிறனால தான் இரண்டாவதாக இருக்கிற ஒருத்தரை முந்தி நம்ம இரண்டாவது இடத்துக்கு போகிறோம். முதலாவதாக போகிறத முந்தினா தான் நம்ம எந்த இடத்துக்கு போவோம்? முதல் இடத்துக்கு போக முடியும்.
மேரி தான் ஆன்சர் வரும். ஒரு மகிழுந்தில் 2 தந்தையும் 2 மகனும் இருக்கிறார்கள். மொத்தம் 3 பேர்னா தாத்தா அப்பா மகன் வரும். தேவையான போது தூக்கி போடுவார்கள், தேவையில்லாத போது அதை எடுத்து பத்திரப்படுத்தி வைப்பார்கள்னா நங்கூரம். தேவையான போது தூக்கி எல்லா பொருளையும் வந்து தேவையான போது பயன்படுத்தி தேவையில்லாத போது தூக்கி வைப்பாங்க. நங்கூரத்தை மட்டும் தேவையான போது தூக்கி போடுவதும் மற்ற நேரங்களில் எடுத்து பத்திரப்படுத்தி வைப்போம். ஏன்னா கப்பல் அந்த பக்கம் தான் போகாமல் இருக்கிறதுக்காக பயன்படுத்துகிறது தான் நங்கூரம். அடுத்து உனக்கு பிடித்த விளையாட்டு பொருள் ஒன்றை வரைந்து படம் வரைந்து பயிரிடுங்களேன்னா படம் வரைந்து பயிரிட சொல்லலாம் மாணவர்களை. அடுத்து ஓட்டப்பந்தயத்தில் வெற்றி பெற்ற சிபியை பாராட்டலாமா? மிக எளிதான ஒரு சிறிய பாராட்டு கடிதம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நீங்கள் மாணவர்களே வந்து மிக எளிதான பாராட்டு கடிதத்தை எழுதி பழக்கலாம். சரிங்களா? அந்த வீடியோவில் இருக்க எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.